ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் வாங்க 20,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசின் புதிய திட்டத்தின்படி டெலிவரி சேவையில் ஈடுபடும் அனைவருக்கும் மின்சார ஸ்கூட்டர் வாங்க 20,000 ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. இந்த மானியமானது பெட்ரோல், டீசல் வாகனங்களின் பயன்பாட்டை குறைத்து மின்சார வாகனங்கள் பயன்பாட்டை அதிகரிக்கவும் ஊக்குவிக்கவும் வழங்கவும் படுகிறது. இந்த மானியத்தை பதிவு செய்ய நீங்கள் முதலில் விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்ய வேண்டும். ஸ்விக்கி, சொமேட்டோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து பயன்பெறலாம். நல வாரியத்தில் ஏற்கனவே பதிவு செய்தவர்கள் ww.tnuwwb.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் மின்சார ஸ்கூட்டர் மானியத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பாக திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இத்திட்டம் தொடர்பாக மேலும் தகவல்கள் தேவைப்பட்டால் திருவண்ணாமலை ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள தொழிலாளர் உதவி ஆணையம் அலுவலகத்தை அணுகலாம். அதேபோல மற்ற மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் தங்கள் மாவட்டத்தில் உள்ள தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகங்களை தொடர்பு கொண்டு இத்திட்டத்திற்கான கூடுதல் தகவல்களை பெற்று உடனடியாக விண்ணப்பித்து மானியத்தை பெறலாம்.